நேத்து, அதாவது ஜனவரி 2ஆம் தேதி பிகைன்வுட்ஸ் யூடியூப் சேனல் சார்பா தலைவனே வித் சீமான்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருக்குது. அதுல மூத்த பத்திரிகையாளரும் முட்டைக்கண் மணி என்று அவரது ஆதரவாளர்களால் அன்புடன் அழைக்கப்படும் மணியும் சீமானும் கலந்துரையாடி இருக்கிறாங்க. அதாவது மணி சார் பாட அதுக்கு அண்ணன் ஆடி இருக்கிறாரு. ஐ மீன் மணி கேள்விகளை கேட்க அண்ணன் பதில போட்டு தாக்கி இருக்கிறாரு. ஆக்சுவலா இந்த நிகழ்ச்சியோட நோக்கம்ங்கிறது தான் என்ன, சீமானை ப்ரொமோட் பண்றதுக்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணப்பட்டதா, பிகைன்வுட்ஸ் அவங்களோட சொந்த ஆர்வத்தின் பேர்ல இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணாங்களா, இல்ல நொன்னன் சீமான் தான் இதோட மெயின் ஸ்பான்சரா, நீயும் சும்மா தான் இருக்க நானும் சும்மா தான் இருக்கிறேன், வா ரெண்டு பேரும் சேர்ந்து கூடி கும்மி அடிப்போம்னு நொன்னன் கூப்பிட்டாரா, நொன்னனுக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் ரகசியம்தான் என்ன அப்படிங்கிற அந்த கேள்விக்குண்டான அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் இது வரைக்கும் வெளியில வரல. இன்ஃபேக்ட் அந்த ப்ரோக்ராமே இன்னும் டெலிகாஸ்ட் ஆகல. ஸோ 1-2 நாள் வெயிட் பண்ணுவோம், உறுதியா 2 நாளைக்குள்ள அந்த ப்ரோக்ராம் டெலிகாஸ்ட் ஆயிரும், அத்தனை கேள்விகளுக்கும் விட கிடைச்சிரும். இதுல மேட்ரு என்னன்னா அந்த ப்ரோக்ராமே இன்னும் டெலிகாஸ்ட் ஆகல. மணி சீமான்ட்ட என்ன கேட்டாரு, அதுக்கு என்ன நொன்னம் பதிலாக கொடுத்தாருங்கிறதெல்லாம் இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஆனாலும் தம்பிகள்லாம் ஆல்ரெடி இன்ப கடல்ல மூழ்கி முத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏன்னா அவனுங்க சொல்ற நியாயம் சிம்பிளானது. மணி இது வரைக்கும் எங்க நொன்னனுக்கு எதிராக தானே பேசிக்கிட்டு இருந்தாரு, அவரே அண்ணன் காலில் விழுந்துட்டாருல்ல, அவ்வளவுதான். தமிழ்நாட்டோட அரசியலே அண்ணன் காலில் விழுந்துதான் ஆகணும். ஒரு காலத்துல எல்லா பாதையும் ரோம் நோக்கி போய்கிட்டு இருந்த மாதிரி இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளோட பார்வை அத்தனையும் அண்ணனை நோக்கி தான் இருக்குது. அண்ணன் கிட்ட தான் அத்தனை பேரும் வந்து சரண்டர் ஆகணும். ஸோ அடுத்த ஆட்சி அண்ணனது தான். அண்ணன் அதிபர் ஆகிறத எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாதுன்னு கூமட்ட தம்பிகள்லாம் பூரிச்சு போய் கிடக்குறானுங்க. இவனுங்க இப்படி இன்பமா இருக்கிறதுல ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஏன்னா அந்த மூத்த பத்திரிகையாளர் மணி இருக்கிறா பாத்தீங்களா, அவரு இவனுங்க சொல்ற மாதிரி இது வரைக்கும் சீமானுக்கு ஆதரவாலாம் பெருசா பேசுனது கிடையாது. நிறைய இடங்கள்ல சீமானை எதிர்த்து தான் பேசியிருக்கிறாரு. எல்டிடிக்கு எதிராக சவுக்கு சங்கருக்கு அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுலயும் எல்டிடிக்கு எதிராகவே அவர் பேசியிருப்பாரு. அந்த இன்டர்வியூ ரொம்ப ஃபேமஸ் ஆனது. தம்பிகள்லாம் அந்த இன்டர்வியூக்காக மணி மேல கோவப்பட்டு பிடிச்சி கடிச்செல்லாம் வச்சானுங்க. அப்படிப்பட்ட மணி இப்ப அண்ணனுக்கு ஆதரவா அண்ணனையே பேட்டி எடுக்கிற அளவுக்கு வந்துட்டார்ல. சோ கூமட்ட தம்பிகளோட கொண்டாட்டத்துல ஒரு நியாயம் இருக்கதான் செய்யுது. ஆனா அது மட்டும் உண்மையாயிராத. இந்த மணி மாதிரியான மூத்த பத்திரிகையாளர்களோட யோகிதை என்னங்கிறத பத்தியெல்லாம் இந்த கூமட்ட தம்பிகளுக்கெல்லாம் தெரியாதுல்ல. அதனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியாததுனாலதான் அவனுங்களை கூமட்ட தம்பிகள், தற்கூரி தம்பிகள்னு நாம அன்பொழுக அழைக்கிறோம். இந்த மணி மாதிரியான மூத்த பீத்த பத்திரிகையாளர்களோட யோகிதையை பத்தி கொஞ்சம் பேசுவோம். அதாவது மணியோட உருட்டு என்ன மாதிரியான உருட்டுன்னு புரிஞ்சுக்கிறதெல்லாம் கொஞ்சம் சிரமம் தான். அதுவும் இன்னைக்கு தேதிக்கெல்லாம் அவர் தினுசு தினுசா உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பக்கம் ஒரு சேனல்ல உக்காந்துக்கிட்டு அதுக்கு எடப்பாடிக்கு அரசியலே தெரியலிங்க, அடுத்ததும் திமுக தான், அவங்கள ஜெயிக்கிறதுக்கெல்லாம் எடப்பாடிக்கு தைரியமும் தில்லும் பத்தாதுங்க, அவர்கிட்ட ஒரு ஐடியாவும் கிடையாதுங்க அப்படின்னு உருட்டுவாரு. இந்த பக்கம் வந்து இனிமே எப்படிங்க திமுக ஜெயிக்கும், மக்கள்கிட்ட பெரிய எதிர்ப்பு இருக்குதுங்க, வாய்ப்பே கிடையாது, இனிமே திமுக ஜெயிக்கிறதுங்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காத ஒண்ணு அப்படின்னு உருட்டுவாரு. ரெண்டு இன்டர்வியூ ஒரே நாளில் தான் வரும். ஸோ மணியோட உருட்டை புரிஞ்சுக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் வைங்க. ஆனால் இன்னைக்கு கடந்த ஒரு வருஷ காலமாக அவர் திமுகவுக்கு எதிராக ரொம்ப பயங்கரமாக பொங்கிக்கிட்டு இருக்கிறாரு, அது உண்மை. அப்பப்ப பிஜேபி எதிர்ப்புங்கிற அந்த ஊறுகாயை தொட்டு நக்கிக்குவாப்ல, நான் சங்கி கிடையாதுன்னு காட்டிக்கிறதுக்காக. திருத்தமா ஒரே வரியில சொல்லணும்னா திமுக எதிர்ப்புல மணி ரொம்ப தீவிரமா இருக்கிறாரு. அந்த அளவுக்கு மணியை புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். அதனால நொன்னன் சீமான் அவருக்கு பெரிய அரசியல் ஆளுமையா தெரிகிறாரு. இதுல ஒரு ஆச்சரியமும் இல்லை. இது மணி மட்டும் இல்லை, இன்னும் அந்த பக்கம் நிறைய மூத்த பீத்த பத்திரிகையாளர்லாம் இருக்கிறாங்க. சவுக்கு சங்கர், அவருடைய தோழர் ஃபெலிக்ஸ், அந்த பக்கம் சஃபீரு, இந்த முட்டைக்கண் மணி, இன்னும் பல மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்களோட ஒரே நோக்கம் திமுகவை வீழ்த்தணும். அதுக்காக யாரை வேணும்னாலும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாங்க, கொஞ்சம் கொலாவுவாங்க. அவங்க எப்பேற்பட்ட கோமாளியா இருந்தாலும் பரவாயில்ல, ஆல்மோஸ்ட் அரசியல் அனாதைகளா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க பேசுறது குடிய கெடுக்கிற அரசியலா இருந்தாலும் பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, திமுகவுக்கு எதிராக பேசுறாங்களா உடனே இவங்க அணைச்சிக்குவாங்க. அந்த வகையில தான் அரசியல் கோமாளியான சீமான மணி இப்ப இறுக்கி கட்டி பிடிச்சிருக்கிறாரு, அவ்வளவுதான். ஆக்சுவலா சீமான் ஒரு திருத்தமான அரசியல் கோமாளி. சீமான் வாயிலிருந்து என்ன வரும்னெல்லாம் யாருக்குமே தெரியாது. இப்படிப்பட்ட கோமாளிய தலையில தூக்கி வச்சுக்கிட்டு தங்களை பெரிய இன்டலெக்சுவல்னு காட்டிக்கிற இந்த மூத்த பீத்த பத்திரிகையாளர்கள்லாம் எப்படி கொண்டாடுறாங்கன்னு எனக்கு புரியல. இவங்க பேசுறது அரசியல் பேசும்போது அகில உலக அரசியலையே கரைச்சு குடிச்ச மாதிரியும் உலக அரசியலே இவங்களோட உள்ளங்கைக்குள்ள இருக்கிற மாதிரியும் தான் பேசுவாங்க. உலகத்துல அரசியல் ரீதியா இவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரி தான் இருக்கும் இவங்களோட பேச்சு எல்லாமே. இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையில பாலஸ்தீனம் ஒரு பாவப்பட்ட தேசம், மனிதாபிமானம் இருக்கிற மனுஷன் யாரா இருந்தாலும் பாலஸ்தீனம் பக்கமாக தான் நிற்பான் அப்படின்னு பெரிய மனிதாபிமானி மாதிரி தன்னை காட்டிக்குவாங்க. வெள்ளைக்காரனுங்க இவ்வளவு நாளா மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருக்கிறதே டாலர் மோனோபொலியில தான். டாலர் மோனோபொலி முடிவுக்கு வந்ததுனாவே வெள்ளைக்காரனுங்க சோழி முடிஞ்சிருச்சே அப்படின்னு அத்தனை அரசியலை இவங்களுக்கு தெரிகிற மாதிரியும் பொருளாதாரம் உட்பட அது அத்தனைக்குள்ளேயும் பூந்து வந்த மாதிரியும் பேசுவாங்க. இந்த பக்கம் வந்து அரசியல் கோமாளி சீமானை அணைச்சிக்குவாங்க. நீங்க நினைச்சா தமிழ்நாட்டில் நல்லாட்சி கொடுத்துடலாமே மிஸ்டர் சீமான், நீங்க ஏற்பாடு பண்ணலாம்ல, உங்க தலைமையில ஒரு கூட்டணி அரேஞ்ச் பண்ணி நீங்க அடுத்த வருஷம் அடுத்ததுல ஆட்சியை பிடிச்சிட்டீங்கன்னா எல்லாமே இங்க நல்லதா மாறிடும்ல. இதை மட்டும் நீங்க செஞ்சாவே போதுமே, திமுக சோழி முடிஞ்சிருமே. அத்தனை அதிகாரங்களும் அத்தனை வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கும்போது, திமுக சோழியை முடிக்கிற அத்தனை வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கும்போது நீங்க ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு எங்களுக்கு புரியல அப்படின்னு சீமானோட கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறது, என்ன சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல. ஆக்சுவலா சீமான் ஒரு அரசியல் கோமாளி, திரும்பவும் சொல்றேன், சீமான் வாயிலிருந்து என்ன வரும்னெல்லாம் யாருக்குமே தெரியாது. சீமானுக்கு ஒரு பரந்துபட்ட அரசியல் புரிதல் இருக்குதுன்னெல்லாம் இவங்க எப்படி நம்புறாங்கன்னு எனக்கு புரியல. சும்மா காமால பிடிச்சவனுக்கு எல்லாம் மஞ்சளா தெரியுங்கிற மாதிரியே திமுக எதிர்ப்புல சீமான்லாம் ஒரு அரசியல் ஆளுமை மாதிரியே இவங்களுக்கெல்லாம் தெரியுறாங்களா என்ன, இல்ல தெரிஞ்சுக்கிட்டே நடிக்கிறாங்களா? கூமட்ட தம்பிகளுக்கு எல்லாம் சேர்ந்து கூந்தல் புடுங்குற வேலையை செய்யறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. தெரியல என்ன தெரியல, அதுதான் உண்மை. ஒரு 5 செகண்ட் நொன்ன விவரமா பேசுற மாதிரி பேசுவாப்புல. அதே ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிற நல்ல அரசுங்கிறத மழைநீர் வடிகாலையெல்லாம் ப்ராப்பராக பண்ணியிருக்கணும்ல. ஒரு பெரிய மழை வந்தால் தண்ணி ஈஸியாக வடிஞ்சு போகிற மாதிரி ஒரு சிட்டியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ப்ராப்பராக மாற்றிருந்தா தானே அது ஒரு நல்ல அரசு, மக்கள் நல அரசுங்கிறத அப்படின்னு விவரமாக பேசுகிற மாதிரி இருக்கும். சரிதான நொன்னம் சொல்கிறத, ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிற அரசுங்கிறத அடுத்து வரப்போகிற பிரச்சனைகளை முன்கூட்டியே கணிச்சு அதுக்குண்டான ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணணும்ல, நொன்னம் சரியாத்தானே பேசுகிறாப்புல அப்படின்னு ஒரு 5 செகண்ட் தோணும். அடுத்த செகண்ட் என்ன பாருன்னா, மெட்ரோ ட்ரெயின் உங்களுக்கு யார், உங்ககிட்ட யார் கேட்டா மெட்ரோ ட்ரெயினை போட்டுக்கிட்டு உக்காந்துருக்கிறாங்க? எல்லாரும் கார் வச்சிருக்கிறாங்க, பஸ் வச்சிருக்கிறாங்க, லாரி வச்சிருக்கிறாங்க, பைக் வச்சிருக்கிறாங்க, எல்லாத்தையும் எல்லாம் இருக்குது. அப்புறம் யார் கேட்டா மெட்ரோ ட்ரெயின், அதுல யார் போறா, யாருக்கு அது யூஸ் ஆகுது அப்படின்னு பாப்பல. இந்த ஆளுக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்குது? இந்த ஆள் அரசியல் ஆளுமைன்னு இவங்கெல்லாம் என்ன கணக்கில் ப்ரொமோட் பண்றாங்க சத்தியமா தெரியல. மெட்ரோ ட்ரெயின்ங்கிறது நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே சிட்டியோட டிராஃபிக்கை குறைக்கிறதுல ஒரு முக்கியமான கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு சிட்டிக்குள்ள ஈஸியா போறதுக்கு எளிமையான வழியே மெட்ரோ ட்ரெயின் தான் அப்படிங்கிறதா நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இருக்கிற உதாரணம். உலகம் முழுக்க இருக்கிற சக்சஸ்ஃபுல் மாடலே மெட்ரோ ட்ரெயின் தான். அப்படிப்பட்ட ஒரு மாடலை நொன்னம் போற போக்கில் அது யார் கேட்டால் அது தண்ட செலவுங்கிறாரு. என்ன கணக்கு இது? அந்த பக்கம் எல்லாரும் லாரி வச்சிருக்கான், பஸ் வச்சிருக்கான், கார் வச்சிருக்கான்னு உருட்டிட்டு இந்த பக்கம் வந்து பள்ளிக்கூடத்தில் சோறு போட்டாதான் என் பசங்க பள்ளிக்கூடத்துக்கு வர முடியுங்கிற நிலைமையில வச்சிருக்கீங்களே, இது கேவலம் இல்லையா? 60 வருஷம் நீங்க தானே ஆண்டீங்க, சோத்துக்கே வழி இல்லாம வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு பாரு. எதியா உண்மை? உன் புரிதல் தான் என்ன? எதை செய்யணுங்கிற எதை செய்யக்கூடாதுங்கிற யாருக்குமே தெரியாது. இப்படிப்பட்ட அரசியல் கோமாளியான சீமான இவங்கெல்லாம் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்கன்னா, மூத்த பத்திரிகையாளர் தங்களை எல்லாம் இன்டலெக்சுவல்ஸ்னு கிளைம் பண்ணிக்கிற இவங்கெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்கன்னா சிம்பிள், திமுக எதிர்ப்பு மட்டும்தான் இவங்ககிட்ட இருக்குது. அதை தவிர எந்த நல்லெண்ணமும் தமிழ்நாட்டை பத்தின, தமிழ்நாட்டின் முன்னேற்றத்தை பத்தின எந்த நல்லெண்ணமும் இந்த மாதிரியான மூத்த பீத்த பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் கிடையாதுங்கிறேன். அதே மாதிரி இவங்க ஒரு பக்கம்னா அந்த பக்கம் அரசியல் அனாதைகள்னு ஒரு குரூப் இருக்குது. தமிழருவி மணிய, ஐயநாதன், இந்த பல கருப்பையா வகைகள்லாம் அரசியல் அனாதைகள்ங்கிற அந்த லிஸ்ட்ல தான் வரேன். பல கருப்பையா அந்த பக்கம் உட்காந்துக்கிட்டு பேசுறாரு. இவங்கெல்லாம் ஃப்ராடு பசங்க விஜய், நீங்க வாங்க, இவன் மாத்தி அவன், அவன் மாத்தி இவன்னு கொள்ளையடிக்கிறத மட்டும்தான் இவங்க செய்வாங்களே தவிர அதை தாண்டி எல்லாம் எந்த நல்லதும் யாருக்கும் பண்ண மாட்டாங்க. நீங்க வாங்க விஜய், நீங்க ஏன் பம்மிக்கிட்டே இருக்கிறீங்க? களத்துல குதிங்க விஜய், நாங்க இருக்கிறோம், தமிழ்நாட்டை உங்களால தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு அளந்துகிட்டு இருக்காப்புல. இதெல்லாம் என்ன அரசியல்? இவங்கெல்லாம் ஏன் அரசியல் அனாதைகளா மாறி இருக்கிறாங்கன்னா இதனாலதான். இவங்கெல்லாம் திருடுறாங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனா விஜய் திருட மாட்டாருன்னு இவர் எதை வச்சு முடிவுக்கு வந்தாருங்கிறதான் யாருக்குமே தெரியல.
விஜய் ரொம்ப நல்லவர், விஜய் அதிபரானாதான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும், தமிழ்நாட்டை விஜயை தவிர வேற யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு விஜய் ரசிகர்கள் நம்புறாங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா ரசிக மனப்பான்மைங்கிறது அதுதான். அவங்ககிட்ட என்ன சொன்னாலும் நம்புவாங்க. அடுத்த அமெரிக்க அதிபரே விஜய் தான் விஜய் தான் சொன்னாலும் நம்புவாங்க. பூமி சூரியனை சுத்துறதுக்கு பதிலாக விஜய் தான் சுத்திக்கிட்டு இருக்குதுன்னு சொன்னா கூட அவங்க நம்புவாங்க. அவங்க மனநிலைங்கிறது அப்படித்தான் இருக்கும்னு வைய. அரசியல்ல எல்லாம் தெரியும், ஆள அரசியலுக்கே ஆண்ணா ஆவண்ணா சொல்லி கொடுத்ததை நாங்க தான் பீத்திக்கிட்டு திரியிற இவங்கெல்லாம் வாங்க விஜய் வாங்க விஜய்ன்றாங்கன்னா என்ன சொல்றது, எதுல சிரிக்கிறது? இதுல இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இவங்கெல்லாம் அரசியல் ஆளுமைகளா தங்களை காட்டிக்கிட்டு கொஞ்ச நாள்லயே அரசியல் அனாதைகளா மக்கள் முன்னாடி அம்பலப்பட்டு போயிடுறாங்க. மாத்தி மாத்தி உருட்டுறது, டுபாக்கூர் பீசுகளை எல்லாம் பெரிய அரசியல் ஆளுமைங்கிற மாதிரி ஊதி ஊதி 1-2 வருஷத்துல இவங்களா அம்பலப்பட்டு போயிடுறாங்க. அதுதான் இதுல இருக்கிற நல்ல விஷயம். ரைட், அடுத்த மேட்ரு என்னன்னா, இந்த வருண் ஐபிஎஸ் விஷயத்துல சீமான் வழக்கமா பேசுற மாதிரி ஒரு பஞ்சை பேசியிருக்கிறாரு. எங்க வம்சத்துக்கே மன்னிப்பு கேட்கிற பழக்கம் கிடையாது, மன்னிப்பு கேட்டு எங்களுக்கு பழக்கமே கிடையாதுன்னு எப்பயும் முறுகிற மாதிரி முறுக்கி இருக்கிறாருன்னு வைங்க. ஆல்மோஸ்ட் அது உண்மைதான். சீமான் மன்னிப்பு கேட்டிருக்கிறதுக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் வாய்ப்பு இல்லை தான். ஏன்னா மன்னிப்பு கேட்கறதுங்கிறது யாரு செய்கிற வேலை? தெரியாம தப்பு பண்ணிட்டு அதை நம்ம செஞ்சிருக்க கூடாதோ, நாம பண்ணினது தப்போ அப்படின்னு உணர்றவன் தான் மன்னிப்பு கேட்பான். சீமானுக்கு தான் அது கிடையாது. சீமானை பொறுத்த வரைக்கும் தெரியாம பண்ற தப்புன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. எல்லாமே தெரிஞ்சு பண்றது தான். பெரியாரால தமிழ்நாடு எந்த அளவுக்கு பலன் பெற்றிருக்குது, திராவிட இயக்கம் கத்தி இல்லாம ரத்தம் இல்லாம தமிழ்நாட்டில் எப்படி ஒரு கல்வி புரட்சியவே நடத்தி இருக்குது, ஒரு அற்புதத்தையே நிகழ்த்தி காட்டியிருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களை விட என்னை விட சீமானுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தான் திராவிட இயக்கத்துக்கு எதிராக அத்தனை அயோக்கியத்தனமான பேச்சுகளையும் பேசுறாரு. உண்மையில சீமான் விஷயத்துல தெரியாததுன்னா என்னன்னா, பிரபாகரனை இவரு மடியில போட்டு தாளாட்டினார்ல, இந்த விஷயம் பிரபாகரனுக்கு தெரியாது. தமிழ் தேசியம் தற்சார்பு பொருளாதாரங்கள்லாம் கடைஞ்செடுத்த பித்தலாட்டம்ங்கிறது தற்கூரி தம்பிகளுக்கெல்லாம் தெரியாது, அதாவது உள்நாட்டு தம்பிகள். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற ஈழத்தலை தமிழர் தம்பிகளுக்கெல்லாம் நொன்ன ஒரு நாளும் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க போறதே கிடையாது, ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிற ஐடியாவே நொன்னனுக்கு கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. நேத்து கூட என்னுடைய லண்டன் நண்பர் ஒருத்தர் என்கிட்ட பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னாரு. யோ, நீ தான் சீமானுக்கு எதிராக இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற, இங்க இருக்கிற இலங்கை தமிழர்கள்ல பாதி பேர் சீமான திடமா நம்புறாங்கயா. என்கிட்ட முந்தா நாள் கூட ஒரு ஈழத்தமிழர் தம்பி சொன்னாரு, கேட்டாரு, என்ன இந்த தடவை எப்படியும் அண்ணன் ஆட்சியை பிடிச்சிருவார்கள்னு. போன தடவை தான் கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு, கணக்கெல்லாம் தப்பா போயிருச்சு, அண்ணன் தோத்து போயிட்டாரு, இந்த தடவை கண்டிப்பா ஜெயிச்சு தமிழ்நாட்டோட முதலமைச்சரா அண்ணன் ஆயிருவார்கள்னு, அண்ணன் வந்துருவார்கள்னு அப்படின்னு அந்த தம்பி இந்த தம்பி கிட்ட கேட்டானா. அந்த தம்பி உட்பட அத்தனை தம்பிகளுக்கு நான் சொல்றது என்னன்னா, கவலையே படாதீங்கடா கூமுட்டைகளா, நொன்ன கண்டிப்பா வந்துருவாரு. கடைசி இடத்துல கன்ஃபார்மா நொன்ன வந்துருவாரு. ஆயுசுக்கும் அண்ணனுக்கு கடைசி இடம் கன்ஃபார்மா இருக்குது. இடம் இல்லைங்கிற அந்த பிரச்சனையை அண்ணனுக்கு வராது, கடைசியில கன்ஃபார்மா வந்துருவாருங்கிறேன். அப்படிதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.